நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இவ்வளோ நடந்ததுக்கப்புறமும் Malathy Jeevitha வை பார்க்கறதுக்கு எக்காரணத்தை கொண்டு நான் அனுமதிக்க மாட்டேன். இதனால் யார் வருத்தப்பட்டாலும் சரி, கண்டிப்பாக இதை நான் செய்ய தான் போகிறேன். இதை விட்டால் வேறு வழி இல்லை. நான் போய் ஃப்ளைட்டுக்கு அரேஞ்ச் பண்ணுறேன். ஹலோ, டெக்கன் ஏர்வேஸ் சார், நான் வினய் வாதேரா பேசுகிறேன். எனக்கு உடனே ரிஷிகேஷ்லேருந்து சண்டிகர் போகிறதுக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட் வேணும். யா சார், நான் எல்லா ஃபார்மாலிட்டிஸும் ரெடி பண்ணுறேன். Okay sir, thank you.
அட கடவுளே, இங்க பாருங்க, மாலதிய பார்க்க விடாம Jeevitha வை கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் Malathy துடிச்சு போயிடுவாங்க. ஏதாவது பண்ணுங்க ப்ளீஸ், ப்ளீஸ் ஏதாவது பண்ணுங்க.
நான் மாலதிக்கு உடனே ஃபோன் பண்றேன்.
சித்தப்பா, ஹலோ, சொல்லுங்க.
அம்மா Malathy.
சித்தப்பா ப்ளீஸ் அக்காவை கூட்டிட்டு போக விடாதீங்க. ப்ளீஸ் வெயிட் பண்ண சொல்லுங்க.
என்னாச்சு Malathy?
மாமா என் மேல ரொம்ப கோவமா இருக்காரு விஸ்வா. என்ன பார்க்க விடாம அக்காவை ஊருக்கு கூட்டிட்டு போறாரு.
இல்ல Malathy, அவங்க யாருக்குமே உண்மை தெரியாதுல்ல. நான் போய் அண்ணனுக்கு உண்மையை சொல்லிடுறேன்.
இல்ல விஸ்வா, அவருக்கு இந்த உண்மை கண்டிப்பா தெரியக்கூடாது. ஒருவேளை மாமாவுக்கு எனக்கு கேன்சர் இருக்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா அவர் கண்டிப்பா அது அக்கா கிட்ட சொல்லிடுவாரு. விஸ்வா, என்னால மாமாவோட கோவத்தை கூட தாங்கிக்க முடியும், ஆனா அக்காவோட வலியை தாங்க முடியாது. இதை நீ கண்டிப்பா மாமா கிட்ட சொல்லக்கூடாது விஸ்வா. நீ என்னை இப்ப உடனே ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போ ப்ளீஸ் ப்ளீஸ் விஸ்வா. நீ மட்டும் இப்ப என்ன கூட்டிட்டு போலன்னா அக்காவை கூட்டிட்டு போயிடுவாங்க. Please please Vishwa.
Doctor, என்னோட ஒய்ஃபை நான் உடனே இங்கேருந்து கூட்டு போகலான்னு நினைக்கிறேன். அதுக்காக நான் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டை கூட ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். அவளை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு ஒரு நர்ஸை ஏற்பாடு பண்ண முடியுமா?
என் கூட வாங்க, நான் அரேஞ்ச் பண்றேன்.
ம் ம்
அவளை கூட்டிட்டு போயிடுவாங்க விஸ்வா, ப்ளீஸ் சீக்கிரம் போ.
Don't worry, நம்ம சீக்கிரமா போய் சேர்ந்துடலாம்.
சார், ஆம்புலன்ஸ் வெளியே ரெடியாக இருக்கு.
ம், போகலாம்.
Okay sir.
இந்தாங்க.
Okay sir.
Thank you so much doctor.
It's okay.
Vishwa சீக்கிரம் வா. என்னாச்சு?
லிஃப்ட் பிஸியா இருக்கு, ஸ்டெப்ஸ்ல போலாம்.
சீக்கிரம் வா. Excuse me.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமேப்பா. Malathy வந்து Jeevitha வை பார்க்குற வரைக்கும் அவ வந்துகிட்டே இருப்பாப்பா.
Jeevitha அக்கா.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க Jeevitha ன்ற பேஷண்ட்டை தேடுறீங்க? அவங்க இப்பதான் டிஸ்சார்ஜ் ஆகி போறாங்க, கீழே தான் இருப்பாங்க.
என்ன
விஸ்வா சீக்கிரம் வா.
Malathy, லிஃப்ட் பிஸியா இருக்கு, ஸ்டெப்ஸ்ல போலாம் வா.
வினய் தம்பி, உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஒரு தடவையாவது ஜீவித்தாவ மாலதியை பார்க்க விடுங்க. இல்லைன்னா அவ துடி துடிச்சு போயிடுவாப்பா. தயவு செஞ்சு பார்க்க விடுங்க. உங்களை கையெடுத்துக்கோ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சார், நம்ம ஹெலிபேட் போகிறதுக்கு இன்னும் 20 மினிட்ஸ் தான் டைம் இருக்குது சார். ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பலாம்.
அக்கா, அக்கா, மாமா, மாமா, அக்கா வேணும் பார்க்க விடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா, நான் அக்காவை பார்க்கணும் மாமா, ப்ளீஸ்
நீ உங்க அக்காவை பார்க்கவே கூடாது. சொந்தம்னு சொல்லிக்கிட்டா மட்டும் பார்த்தாங்க. அவங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு உதவி செய்யணும். உனக்கு தான் அதெல்லாம் தெரியாதே. இப்ப மட்டும் எதுக்கு துடிக்கிற? இதுக்கு அப்புறமாவும் ஏன் ஒய்ஃபை பார்க்க உன்னை அனுமதிக்க மாட்டேன்.
மாமா, ப்ளீஸ். நான் ஒரே ஒரு தடவை அக்காவை பார்த்துக்கிறேன் ப்ளீஸ் மாமா, என்ன விடுங்க ப்ளீஸ்
மரியாதையா சொல்லும் போதே கேளு. உனக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம கஷ்டப்படும் போது மூணாவது மனுஷங்க கூட உதவி செய்யறதுக்கு ஓடி வராங்க. நீ பண்ண காரியத்துக்கு உன்னை சுத்தி இருக்கிற சொந்த வேணா உன்னை மன்னிச்சிடலாம். ஆனா இந்த ஜென்மத்துல நான் உன்னை மன்னிக்க மாட்டேன்.
மாமா, ப்ளீஸ். நீங்க என்ன சொன்னாலும் நான் பொறுத்துக்கிறேன். ஆனா ஒரே ஒரு தடவை என் அக்காவை பாத்துக்கிறேன் மாமா, ப்ளீஸ் என்ன பார்க்க விடுங்க ப்ளீஸ் மாமா,
தம்பி, உன் விருப்பம் போலவே நீ செய். ஆனா ஒரு தடவை மாலதிய தயவு செஞ்சு ஜீவிதாவை பார்க்க விடு ப்ளீஸ்.
மாமா ப்ளீஸ் ப்ளீஸ்.
முடியாது. இனி என்ன மாமான் கூப்பிட.
நானும் உன்கிட்ட வந்து என் ஒய்ஃபுக்கு உயிர் பிச்சை கொடுன்னு எவ்வளவு கெஞ்சிக்கிட்டேன். அதுக்கு நீ என்ன சொன்ன? முடியவே முடியாது, என்ன விட்டுருங்க. போதும் Malathy, இது வரைக்கும் ஏமாந்ததெல்லாம் போதும். இதுக்கப்புறம் உனக்கும் எங்களுக்கும் எந்த உறவும் கிடையாது. Jeevitha வை நீ மறக்கிறது தான் உன்னை பொறுத்த வரைக்கும் நல்லது.
சார் லேட் ஆயிடுச்சு, வந்தீங்கன்னா கிளம்பிடலாம்.
இல்ல இல்ல மாமா
போதும்,
ப்ளீஸ் மாமா, ஒரே ஒரு தடவை
கிளம்பு விஸ்வா.
அண்ணா, Malathy அண்ணிய பார்க்க விடு.
முடியாது விஸ்வா.
மாமா, ப்ளீஸ் மாமா, ஒரே ஒரு தடவை பாத்துக்கிறேன். பாட்டி நீங்க சொல்லுங்க பாட்டி, சித்தப்பா நீங்களாவது சொல்லுங்க சித்தப்பா, ப்ளீஸ் ஒரே ஒரு வாட்டி பாத்துக்கிறேன் மாமா, என்ன பார்க்க விடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
பாட்டி, நான் ஊருக்கு போனதும் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
மாமா ஒரே ஒரு தடவை பார்க்க விடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா. பாட்டி சொல்லுங்க பாட்டி, சித்தப்பா நீங்களாவது சொல்லுங்க சித்தப்பா, எனக்கு அக்காவை பார்க்கணும் மாமா. அக்கா பாட்டி ப்ளீஸ் பாட்டி சொல்லுங்க பாட்டி, அவளை கூட்டிட்டு போறாங்க பாட்டி, சொல்லுங்க பாட்டி ப்ளீஸ் பாட்டி, எனக்கு பார்க்கணும் அக்கா.
Malathy, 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 அழாதம்மா.
என்ன மட்டும் பிரிச்சிடாதீங்க. அக்கா பாட்டி அக்காவை கூட்டிட்டு போயிட்டாங்க.
Malathy,
என்ன ஒரே ஒரு தடவை கூட என் அக்காவை பார்க்க விடல பாட்டி. மாமா என் அக்காவை என்ன பார்க்கவே விடல பாட்டி. மாமா என்ன பார்த்து என்ன கேக்குறாரு பாத்தீங்களா? நான் பாவியா, நான் சுயநலவாதியா? எனக்கு அவளை எவ்வளவு பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல பாட்டி. நான் எப்படி பாட்டி அவ உயிரை பறிக்க முடியும்? உங்களுக்கே தெரியல என்னால அவளுக்கு ரத்தம் கொடுக்க முடியாதுன்னு. என் ரத்தத்தை கொடுத்தா அவ உயிருக்கு தானே ஆபத்து பாட்டி. அதனால தானே நான் ரத்தம் கொடுக்கல. மாமா ஏன் புரிஞ்சுக்கல பாட்டி?
அழாத, அழாத Malathy.
என்ன அவ முகத்தையே பார்க்க விடாம பண்ணிட்டாரு.
நான் வண்டி எடுத்துட்டு வரேன்.
விஸ்வா, Jeevitha வுக்கும் வினய்க்கும்
நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா சொல்ல மாட்டேன்.
இங்க பாருப்பா, நாங்க ஏன் இந்த விஷயத்த Jeevitha கிட்ட சொல்லனா, எங்களுக்கு நல்லா தெரியும் Malathy க்கு கேன்சர் இருக்குன்னு Jeevitha வுக்கு தெரிஞ்சதுன்னா அவளால உயிரோட போய் இருக்க முடியாதுப்பா. நிச்சயமா அவளால தாங்கிக்க முடியாது. ஒருத்தி தான் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா. இந்த விஷயம் தெரிஞ்சு இன்னொருத்தியோட வாழ்க்கை வீணா போக நாங்கள் விரும்பலப்பா. விஸ்வா, இவ்வளோ பெரிய வேதனைய அவளால எப்படி தாங்கிக்க முடியும் சொல்லு? நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
நான் எப்படி பாட்டி என் ரத்தத்தை அவளுக்கு கொடுக்கறது?
எனக்கு வெளியில ஏதோ ஆம்புலன்ஸ் வர சத்தம் கேட்டுச்சு.
எனக்கும் கேட்டுச்சு அண்ணி. கடவுளே, எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது.
இந்த நேரத்துல யாரா இருக்கும்
தெரியலையே.
அக்கா, நான் போய் பார்த்துட்டு வரேன். கடவுளே, Jeevitha க்கு என்ன ஆச்சு?
ஓ my God,
Jeevitha,
Jeevitha க்கு என்னாச்சு வினய்?
வினய், Jeevitha க்கு என்ன ஆச்சு?
இல்லை, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. எல்லாரும் உள்ள வாங்க, நடந்ததை சொல்கிறேன்.
Jeevitha, Jeevitha,
பாத்து பத்திரமா.
பார்த்துப்பா, மெதுவா. பார்த்து தூக்குங்க.
பார்த்து ஜாக்கிரதை.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா சீக்கிரமா குணமாயிடுவாங்க.
Thank you so much.
Tarun, அவங்கள கெஸ்ட் ரூம்க்கு கூட்டிட்டு போ. நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க.
Thank you ma'am.
சரி விஸ்வா, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க. காலையில 7 மணிக்கு எழுந்திருச்சது, இப்போ மணி 12 ஆயிடுச்சு. எல்லாரும் டயர்டா இருப்பீங்க, எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க. போ மோகன். தாமு எழுந்துருடா. தாமு
எழுந்துரு, எழுந்துருடா.
ஹலோ, சொல்லுங்க தம்பி. ரொம்ப நல்ல விஷயம் சொன்னீங்க. ஜீவிதாவும் வினயும் நல்லபடியா ஊர் போய் சேர்ந்துட்டாங்களா? Jeevitha நல்லா இருக்கா, பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை.
ரொம்ப நன்றி கடவுளே, ஒரு பெரிய ஆபத்துல இருந்து எங்களை காப்பாத்திட்ட.
ஒருவேளை அவளுக்கு ஏதாவது ஆயிருந்தா? இல்ல இல்ல, கடவுளே உனக்கு ரொம்ப நன்றி.
Malathy, அம்மா Malathy, எழுந்துருமா. இன்னைக்கு நடந்த எல்லாத்தையும் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுமா. வினய் தம்பியோட கோபம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியா போயிடுமா. எழுந்துரு, எழுந்திருச்சு ஒரு ரூமுக்கு போ. எழுந்துரு.
வந்து அத்தை, நான் Jeevitha கிட்ட ஒரு பொய் சொன்னேன். சின்ன பொய் தான். அதை இவ தப்பா புரிஞ்சுக்கிட்டு என் மேல கோவப்பட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டா.
நீங்க திரும்ப திரும்ப கேட்டாலும் என்னோட பதில் மாறவே மாறாது. என்னால ரத்தம் கொடுக்க முடியாது.
அத்தை ஒருவேளை கொஞ்சம் தாமதமா இருந்தாலும் நாம ஜீவிதாவை உயிரோட பார்த்திருக்கவே முடியாது. டைம் காட், நம்ம பண்ண அதிர்ஷ்டம் அவ பொழைச்சிட்டா.
கேட்கறதுக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு வினய். Malathy ஜீவிதாக்கு ரத்தம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாளா?
ஆனா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரும்போதுதான் அவங்க சுயரூபம் தெரிய வரும். இந்த கஷ்டமான சுச்சுவேஷன்ல Malathy பத்தி நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நாம நினைச்ச மாதிரி அவ நல்ல பொண்ணு கிடையாது. Malathy இவ்வளவு சீப்பா நடந்துப்பான்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை.
ஆனா Malathy Jeevitha உயிருக்கு போராடிட்டு இருக்கான்னு தெரிஞ்சு எப்படி ரத்தம் கொடுக்காம இருந்தா? என்னால நம்ப முடியல. Malathy இந்த மாதிரி பண்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
ஒருவேளை அவளோட சூழ்நிலை அப்படி இருந்திருக்கலாமேப்பா. என்னன்னு நமக்கு தெரியாமலே இருந்திருக்கலாம்ல. இல்லனா Malathy போய் ஏன் இந்த மாதிரி பண்ணிருப்பா?
அதுக்கு எந்த காரணமும் இருக்காதுமா. என்ன மாதிரி அவளை நம்பி நீங்களும் ஏமாறாதீங்க. நான் அவ கேரக்டர் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறமா நான் அவளை எக்காரணத்தை கொண்டு நம்ப போறது இல்லை.